Hi friends, welcome to Yashikar. First sorry. எதுக்கு சாரி அப்படின்னா, ஃபேன்ஸ் அளவுக்கு எனக்கு எடிட்டிங் அந்த அளவுக்கு வராது. இருந்தாலும் நம்ம சுவாமி வந்து சென்னை வராரு அப்படிங்கிறத வந்து அந்த பிக் மூலயமா ஏதாவது ஒரு விஷயத்தில் காட்டணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த பேக்ரவுண்ட் பார்க்குறதுக்கு நம்மளோட மகாபலிபுரம் மாதிரியே இருந்துச்சா, சரி ஓகே, இதை இந்த பேக்ரவுண்டில் நம்ம சுவாமியை வச்சு, அதுவும் நம்ம தமிழர்களோட அந்த வேஷ்டி சட்டையில் இருக்க மாதிரி பிக்ஸ் எல்லாம் எடுத்து அங்கே போஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த பேக்ரவுண்டு சுவாமியோட அந்த காஸ்டியூம் ரெண்டும் ஒரு சேம் கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இல்லை போஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு மன்னிச்சுக்கோங்க அதுக்கு. எஸ், நம்மளோட சுவாமி இன்னைக்கு அவரோட அந்த இன்டர்வியூ வந்து வந்திருந்தது, பார்த்துருப்பீங்க. ட்ரீம் க்ரஷ் அவார்ட் வின் பண்ணியிருந்தார் இல்லையா, அதோட செகண்ட் பார்ட் இன்டர்வியூ வந்திருந்தது. தேர்ட் பார்ட்டும் இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா கண்டினியூ அப்படின்ட்டு கீழே வந்து கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அது அப்கமிங்கில் வரப்போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷமும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இன்ஃபர்மேஷன் ஒரு 1 மந்த் முன்னாடியே வந்து கிடச்சிருந்தது. என்னென்னா, நம்ம சுவாமி வந்து முழுக்க முழுக்க தமிழ் ப்ராஜெக்ட் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறார் மாதிரியும், அதே மாதிரி முழுக்க முழுக்க சென்னையிலே வந்து செட்டில் ஆக போகிறாரு ஃபேமிலியோட அப்படின்ட்டு, வீடு வந்து இங்கே பார்த்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிருந்தது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், உண்மையிலேயே வருவாரா பெங்களூரை விட்டு இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருந்த இடமாச்சே அப்படின்ட்டு. ஆனால் ரசிகர்கள்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பயங்கரமாக இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா அது உண்மையாக தான் இருக்குது. எனக்குமே ஷேர் பண்ணணும்னு ஒரு பக்கம் ஆசை இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அஃபிஷியலான சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வராமல் நம்ம வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் ஷேர் பண்ணல. ஃபைனலாக இன்றைக்கி நம்ம சுவாமி அவரோட இன்டர்வியூவில் வந்து சொல்லிட்டாரு, அப்கமிங் நியூ ப்ராஜெக்ட்ஸ்க்காக பேசிகிட்டு இருக்காரு. அது எல்லாமே செட் ஆகிடுச்சு அப்படின்னா சென்னையே வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சென்னை வாசியாக மறுபடியும் நம்ம சுவாமி வந்து வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு பெங்களூர் அப்புறம் சென்னை இது ரொம்ப பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஏன்னா சென்னையில் இருக்க மாதிரியே தான் பெங்களூர்லும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி. முழுக்க சென்னை வந்துட்டாரு அப்படின்னும் போது இங்கே இருக்கிற ஈவெண்ட்ஸ், இன்டர்வியூஸ், அப்புறம் அவார்ட் ஃபங்க்ஷன் எதுக்கும் வந்து ட்ராவல் பண்ணி வர வேண்டிய அவசியமே கிடையாது. நினச்ச உடனே நினச்ச இடத்துக்கு வந்து நிற்பார் இல்லை. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்கமிங் நம்ம ஹீரோ மூவி ப்ராஜெக்ட் ஏதாவது பேசிகிட்டு இருக்காரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு தமிழ் மூவி ப்ராஜெக்ட் ஏதோ பேச்சுவார்த்தை போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.